அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஒரு அருமையான வேத பகுதியை நான் வாசிக்கிறேன். மார்க் பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம். நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனமானது. ஆண்டவர் இயேசு கெத்செமனே தோட்டத்தில் தன்னுடைய சீஷர்களுக்கு சொன்ன ஒரு அருமையான வார்த்தை, உணரக்கூடிய ஒரு வார்த்தை. ஏனென்றால் ஆவி உற்சாகம் உள்ளதுதான். ஆவி தேவனை தேடுவதற்கு நம்மை உற்சாகப்படுத்தும். ஆனால் மாம்சமோ உலகத்தை நோக்கி பார்க்க வைக்கும், உலகத்தை தேட வைக்கும். உலகத்தில் எனக்கு இது இல்லையே, என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறதே, என்னுடைய ஜீவியம் இப்படி மாறிவிட்டது, என்னுடைய உள்ளத்தில் இவ்வளவு கவலை இருக்கிறதே, அது நடக்கவில்லையே, இது நடக்கவில்லையே, என்னுடைய வாழ்க்கையின் சரீரத்திலே போராட்டமா இருக்கிறதே என்று சொல்லி மாம்சம் உலகத்தை பார்க்க வைக்கும். அதனால்தான் ஆண்டவர் சொன்னார், நீங்கள் இடைவிடாமல் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். இந்த காலத்தை பாருங்கள், நம்முடைய மாம்சத்திற்கு பல்வேறு விதமான சூழ்நிலைகளை, சோதனைகளை கொண்டு வருகிறதற்கு பிசாசு பல்வேறு உபாய தந்திரங்களை அவன் கிரியை செய்து கொண்டே இருக்கிறான். இன்னைக்கு நிறைய நேரம் மொபைல் மூலமாக, சோசியல் மீடியாக்கள் மூலமாக, பல்வேறு சூழ்நிலைகள் மூலமாக பல தவறான காரியங்கள் போதிக்கப்படுகிறது. அநேகர் அதை பார்த்து தங்கள் வாழ்க்கையிலே இடறி விடுகிறார்கள், சிந்தனையிலே இடறி விடுகிறார்கள். ஆக இந்த காலத்தில் தான் பிசாசின் தந்திரங்களை ஜெயிப்பதற்காக, பிசாசின் கிரிகளை அழிப்பதற்காக இடைவிடாமல் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தேவனுடைய சமூகத்திலே உட்கார வேண்டும். ஏனென்றால் எபேசியர் ஆறு பன்னிரெண்டிலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்வார், நமக்கு மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் மாத்திரமல்ல போராட்டம், துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலத்தில் உள்ள பொல்லாதாவின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் இருக்கிறது. இந்த போராட்டங்கள் கண்ணுக்கு தெரியாதவைகள். ஒரு பொருள் கண்ணை நம்ம நோக்கி வரும்போது நம்முடைய கைகளால் தடுத்து விடுவோம் அல்லது விலகி விடுவோம். ஆனால் இந்த பிசாசின் கிரியைகள் வருவது நம்முடைய மாம்ச கண்களுக்கு தெரியாது. ஆகையினால்தான் எப்பொழுதும் இடைவிடாமல் ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும். தேவ பிரசன்னத்திலே நிரம்பிக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படி தேவ பிரசன்னத்தில் நிரம்ப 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 நமக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காமல் போகும்.
தேவனாகிய கர்த்தர் நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மேலாக ஆண்டவர் அற்புதம் செய்ய ஆரம்பிப்பார். இந்த காலை நேரத்திலே சகோதரா சகோதரி, உங்கள் ஜெப வாழ்க்கையை இன்னும் உற்சாகப்படுத்துங்கள். உலகத்தை பார்க்க வேண்டாம். நம்முடைய கண்கள் உலகத்தை தான் பார்க்கும். நம்முடைய மனம் உலகத்தை நினைக்க ஆரம்பிக்கும். நம்முடைய சிந்தனை உலகத்தை நோக்கி பார்க்க ஆரம்பிக்கும். ஆக இவைகளை தவிர்த்துவிட்டு கர்த்தராகிய ஆண்டவரை சார்ந்து கொண்டு அவருடைய சித்தத்தை அறிந்து அவருடைய விருப்பத்தின்படி நாம் ஜெபிக்க ஆரம்பித்து அவருடைய ஆலோசனை கேட்டு நடந்து அவரோடு கூட நடக்க ஆரம்பிக்கும் போது அது ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமா இருக்கும். நாம் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளலாம். பாருங்கள், இந்த வசனத்திலே ஆண்டவர் மிக தெளிவாய் சொல்கிறார், நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். இந்த மாம்சம் நிறைய சோதனைகளை நமக்குள்ள கொண்டு வரும். நம்ம சோதனைகளை கொண்டு வரும்போது அதற்கு இசைந்து போய்விட்டால் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை மிகப்பெரிய போராட்டமாக மாறிவிடும். ஆக மாம்சத்தை மேற்கொள்வதற்கு, மாம்சத்தின் கிரியைகளை அழிப்பதற்கு இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும். இந்த நாளிலே நீங்கள் குடும்பமாக தனிப்பட்ட விதத்திலே உங்கள் ஜெப வாழ்க்கையை கூட்டுங்கள். இடைவிடாமல் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பாருங்கள். நிச்சயம் நீங்கள் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மேலாக அற்புதம் செய்வார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள் மாறும். பிசாசின் கிரியைகள் தந்திரங்கள் அழிக்கப்படும். தேவ பிரசன்னம் உங்களை மறைத்துக் கொள்ளும். இந்த நாள் தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற நாளா இருக்கட்டும். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்கிற நாளா இருக்கட்டும். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பு நிறைந்த பிதாவே, வல்லமையுள்ள தேவனே, ஆண்டவரை, இடைவிடாமல் நம்முடைய பிள்ளைகள் ஜெபம் பண்ணி மாம்சத்தை மேற்கொண்டு ஆவியிலே உற்சாகமாய் ஆண்டவரை உம்மை தேட கிருபை பாராட்டுங்க. இந்த நாளை உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வதித்து தாங்கப்பா. இயேசு ரட்சக நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Amen.